குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 15 சித்தர்கள் பாடல் வரிசையில் கருவூர் சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் ஆறாவது பாடல். கண்டதொரு பூரணத்தின் மகிமை கேளு, கால் மேலும் தலை கீழும் நடுவுமாகி அண்டரொடு முனிவர்களும் கண்டு போற்ற ஆதவனும் அம்புலியும் அதிலே நின்று தொண்டு பண்ணு மவர்களிலே 4 பேர்கள் சுகம் பெறலாம் என்று சொன்ன வாசல் 4 கொண்டவர்கள் கண்டு வந்த 96 கொள்கையென காத்திருந்த குறிப்பை பாரே. பூரணம் அப்படின்னா முழுமையாகிய இறைவன், மகிமை அப்படின்னா பெருமை, அண்டர் அப்படின்னா தேவர், ஆதவன் அப்படின்னா சூரிய நாடி, அம்புலி அப்படின்னா சந்திர நாடி, வாசல் 4 அப்படின்னா 4 இதழ் தாமரையுள்ள மூலாதாரம். முழுமையாக திகழும் கடவுளின் பெருமையை கேட்பாயாக. கால் பகுதி மேலாகவும் தலைப்பகுதி கீழ்நோக்கும் நடுவிலேயே உடலில் யோக வீதி இருக்கும். தேவர்களும் முனிவர்களும் போற்றும்படி இதில் சூரிய சந்திரர் இரு நாடிகளாக நின்று யோகத்திற்கு உதவி செய்வார்கள். இவர் 4 மார்க்கமாக வந்து இன்பம் பெறலாம் என்று சொன்ன வாயில் 4 இதழ் தாமரையுள்ள மூலாதாரம் ஆகும். இதை உள்ளத்தில் கொண்டவர்கள் 96 தத்துவங்களையும் காண்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 7. பார்த்தவர்கள் செய்தொழிலும் மனமும் வேறாம், பல நூலை படித்து படுகுழியில் வீழ்வார், ஏற்றபடி மனம் போனால் புத்தி போச்சே, ஏழைமதி போகாதே என் தாய் பாதம் போற்றுதற்கே ஐவரை மனத்தில் ஒன்றாய் புத்தி சித்தம் ஓர் நிலையில் நிறுத்தி வாசம் பூத்தமலர் எடுத்து திருப்பாதம் போற்ற பொறி ஐந்து கருவி கரணாதி போமே. ஏழைமதி அப்படின்னா அறியாமை, தாய் அப்படின்னா வாழை, பாதம் அப்படின்னா திருவடி. திருவருளால் யோகம் தெரிந்தவர்கள் தாமே முயலாமல் பல்வேறு நூல்களையும் படித்து குழம்பி அறியாமை என்னும் குழியில் விழுவார்கள். மனம் பல்வேறு வகையில் போய் அறிவும் குலையும். என் தாயாகிய வாழையின் திருவடிகளை எண்ணி மனம் வைத்தால் அறிவு கெடாது. 5 வகை கடவுள் தத்துவத்தையும் மனதில் ஒன்றாக்கி புத்தியும் மனமும் ஒரு நிலையில் ஒடுங்கி நிற்கும் போது நறுமணம் மிகுந்த மலரை எடுத்து தாயின் திருவடிகளில் வழிபாடு செய்ய ஐம்பொறிகளும் அதனால் வந்த கருவிகளும் யாவும் பிரிந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 8. போச்சுதடா மனமாய்கை வீறு போச்சு, பொறியைந்து கருவி கரணாதி போச்சு, ஏச்சுதடா வென்று மனமிறக்கலாச்சு, எனக்கொருவர் இணையில்லை என்ற பேச்சு, வாய்ச்சுதடா மனமடங்க வங்கென்றோர் சொல் வாய்பேசா மௌனத்தை அதிலே சேர்க்க காய்ச்சுதடா பூத்த மலர் கருத்தை ஊன்று கனியாகும் அக்கனியை கண்டு கொள்ளே. வீறு அப்படின்னா கம்பீரம், வங் அப்படின்னா பீஜ மந்திரம். மனம் மாய்ந்தால் வீறு போகும். அதனால் குறுக்கே நிற்கும் கருவிகளும் கரணங்களும் விலகும். மனம் சிந்திப்பதை நிறுத்தும். எனக்கு யாரும் இணையில்லை என்று பேசும் ஆணவமானது வம் என்ற பீஜ மந்திரத்தை உச்சரிக்க காணாமல் போகும். அத்துடன் வாயும் பேசாத மௌனத்தை அதில் இணைத்தால் பூத்தமரம் காய்த்தது போன்று பயன் கிடைக்கும். அந்த வெற்றிக்கனியை கண்டு கொள்வாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 9. கொல்லுதற்கிங்கின்னம் ஒரு குறிப்பை கேளு, கோடியிடி மின் முழங்குங் கண்ணை மூடு, வில்லுதற்கு மனம் அடங்கா பூதம் காணும், வில்லாதே உள்ளபடி சிங்கென்றோர் சொல், வில்லவுமே உபாயமதால் நடுவே நில்லு, வேகம் எல்லாம் ஒடுங்குமடா சத்தம் போச்சு, கல்லறை போல் மயங்காதே மௌனந்தூன்று, கண்ணினையும் திறக்காதே கருதிப்பாரே. வில்லவும் அப்படின்னா சொல்லவும், சிங் அப்படின்னா மந்திர எழுத்து, கள்ளர் அப்படின்னா திருடர், கோடி மின்னல் ஒன்றாக ஒளிர்வது போல் தோன்றும் ஆதலால் கண்ணை மூடுவாயாக, சொல்ல இயலாதபடி மனத்தை அடக்குவாயாக, வதைத்தார்க்கும் ஒரு சக்தி தோன்றும், அப்பொழுது ஓம் சிங் என்று ஒரு மந்திரத்தை கூறு, இந்த தந்திரத்தால் உடம்பில் மனதை செலுத்துவாயாக, மனதில் அதை கெடுக்க வந்த வேகம் யாவும் அடங்கிவிடும், ஓசையற்று போகும், திருடர் போன்று மயங்காதே, பேசாமல் மௌனமாக நில், கண் திறக்காமல் கருதி பார்ப்பாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 10. பாரேது புனலேது அனலுமேது பாங்கான காலேது வெளியுமாகும் நாரேது பூவேது வாசமேது நல்ல புட்பந்தானேது பூசையேது ஊரேது பேரேது இனமும் ஏது ஓஹோக்கோ அதிசயந்தான் என்ன சொல்வேன் ஆரேது குலமேது கோயிலேது ஆதிபத்தை அறிவதனால் அறியலாமே. பார் அப்படின்னா நிலம், புனல் அப்படின்னா நீர், அனல் அப்படின்னா நெருப்பு, கால் அப்படின்னா காற்று, வெளி அப்படின்னா ஆகாயம், ஆதிபத்து அப்படின்னா ஆதியான இறைவன், நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் என்னும் பஞ்சபூதங்கள் கிடையாது. பூவும் அதை தொடுக்க நாரும் அப்போது எப்படி கிடைக்கும் பூசை செய்வதற்கு? அதனால் பூசையும் கிடையாது. ஊர் பேர் இனம் இவை இல்லாமையால் ஆறு குளம் கோவில்களும் தோன்றாததால் ஆதியான இறைவனை அறிவார்கள் அறியலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 11வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.